அதிமுக ஓசூர் மாநகர வடக்கு பகுதி கழகம் சார்பில் எம்ஜிஆர் அவர்களின் நினைவு நாள் அனுசரிப்பு. தமிழ்நாடு முழுவதும் எம்ஜிஆர் அவர்களின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. அந்த வகையில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஜூஜுவாடியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஓசூர் மாநகர வடக்கு பகுதி கழகம் ஒன்றாவது வார்டு இரண்டாவது வார்டு சார்பில் முன்னாள் முதலமைச்சர் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்களின் 38வது ஆண்டு நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டது. எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி தேங்காய் உடைத்து கற்பூர தீபாராதனை காட்டி நினைவு நாள் ஒன்றாவது வார்டு இரண்டாவது வார்டு அசோகா ஸ்ரீதர் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்வின் போது சீனிவாசன், நாகரெட்டி, மஞ்சுநாத், மாதேஷ், ராஜா, அமரீஷ், சிவராஜ், சந்துரு, சேகர், பிரகாஷ், அன்பரசு, குமார், நந்தினி, ஜெயலட்சுமி, ராஜப்பா, முனியப்பா, மல்லேஷ், மாதேவன், எடப்பாடி முனியப்பா, முனியையா, குணசேகர், அன்பரசு, சந்திரசேகர் உள்ளிட்ட.